திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். அங்கி நிறுத்தும் அருந்தவராரண தங்கி இருக்கும் வகையருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்ப பெரும்பதி பொங்கி நிறுத்தும் புகழதுவாமே.
திருச்சிற்றம்பலம். அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரண என்று பாடல் தொடங்குகிறது. இதன் விளக்கம் என்னவென்றால், வேள்வியை தவறாது செய்து வரும் அந்தணர்கள் இந்த உலகில் வேதங்கள் நிலைத்து நிற்க வகை செய்தவர்கள் ஆவார்கள். அவர்கள் பெரும் தவம் செய்தவர்கள். உலகெங்கும் அவர்கள் வேள்வி தீயை நிலை நிறுத்துவதால் துன்பங்கள் எல்லாம் சோர்ந்து தொலைந்து போகும். இதனால் வேதங்களின் புகழ் உலகில் என்றும் நிலைத்து நிற்கும். இந்த பாடல் திருமந்திரத்தின் 2387ஆம் பாடல். இந்த பாடல் திருமூலர் அருளிய திருமந்திரத்தின் 9ஆம் தந்திரத்தில் சிவபூஜை என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்தங்கி என்று தொடங்கியிருக்கிறார். அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்தங்கி இருக்கும் வகை அருள் செய்தவர் என்றால் என்ன? அங்கி என்றால் அக்னி. அதாவது நெருப்பை தமக்குள்ளே நிறுத்தி தவம் செய்யும் மேலோர்களுக்கும் வேதங்களின் உண்மை பொருளை தங்களுக்குள் இருத்திக் கொள்ளும் மேலோர் மற்றும் யோகிகளுக்கும் அந்த உண்மை பொருளை உள்ளடக்கிக் கொள்ளும் வகை அருளியவர். அதாவது அக்னி காரியங்களை செய்யும் ரிஷிகள், வேதாந்த உண்மைகளை உணர்ந்த ஞானிகள் போன்றோருக்கு இறைவனை உள்ளுக்குள் நிறுத்தி வழிபடும் முறையை அருளியவர் யார்? சிவன். எங்கும் நிறுத்தி இளைப்ப பெரும் பதி பொங்கி நிறுத்தும் புகழதுவாமே. அங்கும் இங்கும் தம்மை நிலை நிறுத்தி இளைப்பாறும் பெரிய தவமாக, அதாவது பெரும்பதியாக இருந்து பொங்கி பெருகும் புகழை கொண்டவர் சிவபெருமான். அதாவது அனைத்து இடங்களிலும் வியாபித்து நின்று அடியவர்கள் இளைப்பாறும் உறைவிடமாக விளங்கி எல்லையற்ற புகழை கொண்டவர் சிவபெருமான். சுருக்கமாக சொன்னால் சிவபெருமான் அக்னி தவம் செய்யும் ரிஷிகளுக்கும் வேத ஞானிகளுக்கும் இறைவனை உள்ளே இருத்தி வழிபடும் முறையை அருளுகிறார். எங்கும் வியாபித்து நிற்கும் இறைவிடமாக பெரும் புகழுடன் விளங்குகிறார். அவர் எங்கும் வியாபித்து நிற்கும் உறைவிடமாக பெரும் புகழுடன் விளங்குகிறார் என்று இந்த பாடல். முற்காலத்தில் ஒரு ஞானி இருந்தார். அவர் அக்னியை வழிபட்டார், வேதங்களை ஆராய்ந்தார். ஆனால் அவர் உள்ளுக்குள் ஒரு அமைதியின்மையுடன் இருந்தார். அவர் எவ்வளவுதான் வெளிப்புறமாக யாகங்கள் செய்தாலும் வேத மந்திரங்களை ஓதினாலும் அவரது மனம் முழுமையான அமைதியையும் பரம்பொருளை உணரும் நிலையையும் எட்டவில்லை. அவர் தனது குருவை அணுகினார். குருவே, நான் அக்னியை வணங்குகிறேன், வேதங்களை ஓதுகிறேன், ஆனால் என் உள்ளத்தில் ஏதோ ஒரு குறை இருப்பதை உணர்கிறேன். இறைவனை முழுமையாக உணரும் வழிதான் என்ன என்று கேட்டார். குரு புன்னகைத்தார். மகனே, நீ வெளிப்புறமாக செய்யும் வழிபாடுகள் மிக சிறந்தவை. ஆனால் இறைவன் எங்கோ ஒரு கோயிலிலோ ஒரு யாகத்தீயிலோ மட்டும் இல்லை. அவன் உன் உள்ளத்திலும் என் உள்ளத்திலும் அக்னியாக வேதங்களின் சாரமாக வீற்றிருக்கிறான் என்றார். குரு தொடர்ந்தார். திருமூலர் குறிப்பிட்டது போல அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்தங்கி இருக்கும் வகையருள் செய்தவர் என்பது சிவபெருமான் அக்னியை தமக்குள்ளே இருத்தி தவம் இருக்கும் யோகிகளுக்கும் வேதங்களின் உண்மை பொருளை தங்களுக்குள் இருத்தி ஞானம் பெறும் அறிஞர்களுக்கும் அந்த உண்மை நிலையை அடைய அருள் பாலிக்கிறார் என்பதாகும். நீ உன் உள்ளுக்குள் இருக்கும் அக்னியை, அதாவது உன் ஆன்ம சக்தியை உணர்ந்து வேதங்களின் சாரமான நான் யார் என்ற உண்மையை உன்னுக்குள்ளேயே, அதாவது உனக்குள்ளேயே ஆராய்ந்து கொள். அங்கேயே இறைவன் இருக்கிறான். ஞானி உள்ளுக்குள் தவம் செய்ய தொடங்கினார். நாளடைவில் அவர் தனது பிராணசக்தியை உணர்ந்தார். அது ஒரு அக்னி போல உள்ளுக்குள் சுடர்விட்டதை உணர்ந்தார். வேதங்களின் ஆழமான பொருட்களை புரிந்து கொண்டார். அவை வெறும் எழுத்துக்கள் அல்ல, அதன் தனது ஆன்மாவின் பிரதிபலிப்பு தான் என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். அவர் தனக்குள்ளேயே இறைவன் இருப்பதை உணர்ந்தார். குரு மேலும் கூறினார், திருமூலர் மேலும் கூறுகிறார். என்ன கூறுகிறார் தெரியுமா? எங்கும் நிறுத்தி இளைப்ப பெரும் பதி பொங்கி நிறுத்தும் புகழுதுவாமே. அதாவது சிவபெருமான் எல்லா இடங்களிலும் வியாபித்து நிற்கிறார். அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் இல்லை. நீ எங்கு சென்றாலும் எங்கு இளைப்பாறினாலும் அங்கே அவர் இருக்கிறார். உன் மனம் இளைப்பாறும் இடமும் உனது அமைதி தரும் இடமும் அவரே. அவரது புகழ் எல்லையற்றது. அவர் எங்கும் நிறைந்திருப்பதால் அவரது அருளும் எங்கும் நிறைந்திருக்கிறது என்று கூறினார். ஞானி இந்த விளக்கத்தால் பெரும் தெளிவு பெற்றார். அவர் வெளிப்புற வழிபாடுகளை தொடர்ந்தாலும் தனது முழு கவனத்தையும் தனது உள்முக பயணத்தில் தொடர்ந்தார். அதாவது பயணத்தில் செலுத்தினார் என்றே கூற வேண்டும். அவர் தனக்குள்ளேயே இருக்கும் இறைவனையும் எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனையும் உணர்ந்து பெரும் ஆனந்த நிலையை அடைந்தார். இந்த கதையின் மூலம் திருமந்திர பாடல் வெளிப்புற வழிபாடுகளை தாண்டி அகமுகமாய் இறைவனை உணர்வதன் முக்கியத்துவத்தையும் இறைவன் எங்கும் நிறைந்திருக்கும் சர்வ வியாபகத்தன்மையையும் நமக்கு உணர்த்துகிறது. அங்கே நிறுத்தும் அருந்தவர் ஆரண தங்கி இருக்கும் வகையருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்ப பெரும் பதி பொங்கி நிறுத்தும் புகழுதுவாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.